எப்பொழுதெல்லாம் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு வாழ்ந்தார்களோ அப்பொழுது அவர்கள் கூடவே கர்த்தர் இருந்தார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் இஸ்ரவேலரிடம் வெள்ளி பூரிகைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னார். இரண்டு வெள்ளியிலான பூரிகைகளை செய்ய வேண்டும், அதாவது ட்ரம்பட் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அது எப்படி இருக்கும் என்றால், அது ஒரே ஒரு ஒரே ஒரு வெள்ளி தகடை எடுத்து அதை பூரிகையாக செய்ய வேண்டும். இதே போல இரண்டு செய்ய வேண்டும். இது எதற்கு என்றால், அந்த காலத்தில் மைக் எல்லாம் கிடையாது. அதனால் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு திடீரென்று புறப்பட வேண்டும் என்ற செய்தி சொல்ல தேவைப்படும். சில நேரம் சபை கூடி வர சொல்லி ஆக வேண்டும். இப்படிப்பட்ட செய்தி பரிமாற்றத்திற்கு ஏதாவது ஒரு அடையாளம் வைத்திருப்பார்கள் அந்த காலத்தில். அப்படியாக இந்த பூரிகைகள் செய்யப்பட்டது. ஒரு முறை பெருந்தொனியாய் பூரிகைகள் ஊதப்பட்டால் இஸ்ரவேலரின் பிரபுக்கள் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு வர வேண்டும். அப்பொழுது கர்த்தர் மோசே ஐயாவிடம் என்ன செய்தி சொல்லியிருக்கிறாரோ அதை மோசே ஐயா தெரிவிப்பார். இது பிரபுக்களுக்கு அழைக்கப்படுகிற அழைப்பு. மற்றபடி இரண்டு முறை நெடுந்தொனியாய் நெடுந்தொனியாய் பூரிகைகள் ஊதப்பட்டால் அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் புறப்பட வேண்டும் அல்லது சபை கூடி வர வேண்டும். அந்த பூரிகை சத்தம் கேட்டால் அவர்கள் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு வந்து கர்த்தர் என்ன சொல்லுகிறார், நமக்கு ஒரு செய்தி கொடுத்திருக்கிறார் என்ற பொருளாகி அவர்கள் அதை புரிந்து கொண்டு வந்து விடுவார்கள். இப்படி ஒரு அடையாளத்திற்காக கர்த்தர் வெள்ளி பூரிகைகளை அந்த காலத்தில் செய்ய சொன்னார். அதை இஸ்ரவேலர்கள் செய்து பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, கர்த்தர் ஜனங்களை ஒன்று கூடுவதற்கு மட்டுமல்லாமல் சபை கூடி வரும்போதும் நெடுந்தோணியாய் நீங்கள் பூரிகைகளை ஊத வேண்டும் என்று சொன்னார். அப்படி சபை கூடும்போது நெடுந்தொனியாய் பூரிகைகள் ஊதப்பட்டால் பரலோகத்திலிருந்து பார்க்கிற தேவனானவர் நம்முடைய வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கேட்பார். அவர் நம்மை நினைத்தருளுவார். நாம் அவர் ஞாபகத்திற்கு போவோம். அதாவது இன்றைய நிலையில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் ஐம்பது பேர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வகுப்பில் என்று வைத்துக் கொண்டால், அதில் ஆசிரியர் பாடம் நடத்துவார். அந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்க ஏதாவது ஒரு மாணவன் ஆஹ் ஆசிரியரிடம் பேச வேண்டும், ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் கைகளை உயர்த்துவார்கள். அப்பொழுது கவனம் ஈர்க்கப்பட்டு அந்த ஆசிரியர் எழுந்திரு, என்ன வேண்டும் சொல் என்று கேட்பார். அந்த பிள்ளையின் வேண்டுதல் இருதயத்தில் இருப்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் கையை உயர்த்துகிற ஒரு செயலை செய்கிறான். அதே போல நாம் வெள்ளி பூரிகைகளை ஊதும் போது, இஸ்ரவேலர் ஊதும் போது கர்த்தர் வெள்ளி பூரிகையின் சத்தத்தை கேட்டு ஏன் அந்த என் பிள்ளைகள் ஊதுகிறார்கள் என்று பார்ப்பார். இஸ்ரவேலர்கள் சபை கூடி கர்த்தரை ஆராதித்து வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் செய்வார்கள். இப்படியாக இந்த சம்பவம் நடந்தது. கர்த்தர் நம்மை நினைக்கிற நினைக்கிறதற்கு ஏற்ற அடையாளமாக கர்த்தர் இந்த காரியத்தை செய்ய சொன்னார். இப்படியே கர்த்தர் கட்டளையிட்டபடியே அவர்கள் செய்தார்கள். இதன் விளைவாக இப்படி சபை கூடுவதற்காக, சபை கூடி வருவதற்காக இந்த காரியத்தை செய்ய சொன்னார். அது மட்டும் அல்லாமல் யுத்தத்திற்கு உங்கள் சத்துருக்கள் உங்களை துன்பப்படுத்தும் போது நீங்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு போவீர்கள். அப்படி யுத்தத்திற்கு போகும்போது நீங்கள் நெடுதுணியாய் இந்த பூரிகைகளை ஊத வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அப்படி அதை செய்யும் போது கர்த்தர் நினைவு கூர்ந்து, நம்மை நினைவு கூர்ந்து, இஸ்ரவேல் ஜனங்களை நினைவு கூர்ந்து, ஏன் பிள்ளைகள் அங்கு பூரிகைகள் ஊதி பிள்ளைகள் என் ஜனங்கள் பூரிகைகள் ஊதுகிறார்கள், யுத்தத்திற்கு புறப்படுகிறார்கள் என்று சொல்லி அவர் நமக்கு முன்பாக வந்து நமக்காக யுத்தம் செய்வார் என்று கர்த்தர் சொன்னார். இது இப்படிப்பட்ட கர்த்தர் சொன்ன கட்டளைகள் அத்தனையையும் இஸ்ரவேலர்கள் கடைபிடித்தார்கள், அப்படியே கேட்டார்கள். கர்த்தர் இது உங்களுக்கு நித்திய கட்டளையாய் இருக்க கடவது என்று சொன்னார். நித்திய கட்டளை என்றால் என்ன? நித்தியம் என்பது முடிவில்லாதது என்ற பொருள். அப்படி இருக்க இது நித்திய கட்டளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒரு காலகட்டத்தில் இது தேவையில்லை என்று என்று இருக்குமானால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட இந்த கட்டளையாய் இருந்தால் இது நித்திய கட்டளை என்று சொல்லியிருக்கப்பட மாட்டார். கர்த்தர் வாக்கு மாறாதவர் என்பதும் நமக்கு தெரியும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வேதத்தில் உள்ள வசனங்கள் மாறாது. அதன் சிறு உறுப்புகள் கூட, அந்த ஒரு சிறு துளி எழுத்தின் ஒரு பகுதி கூட மாறாது என்று, அது நீங்காது என்றும் கர்த்தர் சொல்லி இருப்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்க இந்த வார்த்தைகள் எப்படி மறைந்து போகும்? இது கர்த்தர் நித்திய கட்டளை என்று சொல்லி இருப்பதினால் அது இன்று வரை ஆயிரம் வருட அரசாட்சியிலும் கூட கடைபிடிக்க வேண்டிய காரியமாய் இருக்கிறது.
நாம் விசுவாசத்தின்படி இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். நாம் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் விசுவாசித்து ஆபிரகாமையாவை போல விசுவாசித்து கர்த்தருக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் விசுவாசத்தின்படி பிள்ளைகளாய் இருந்து இந்த காரியங்களை நாம் சபை கூடுதலிலும் நாம் செய்யும் போது நாம் இது ஜெபிக்கிறதற்கு சமமாக இருக்கிறது. நாம் இந்த இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டும் என்று அந்த காலத்தில் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படி செய்வது தவறல்ல. இஸ்ரவேலர்கள் இதை செய்ய வேண்டும். இப்படியாக இப்படியாக கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிற கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும். இப்படியாக ஜனங்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படி வெள்ளி பூரிகைகளை ஊதி யுத்தத்துக்கு புறப்படுவார்கள். சபை கூடுதலிலும் வெள்ளி பூரிகைகளை ஊதுவார்கள். இப்படி செய்து வந்தார்கள். அப்பொழுது ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தரே மேக ஸ்தம்பமுமாய் அக்னி ஸ்தம்பமுமாய் இறங்கியிருந்தார். ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் மேக ஸ்தம்பம் பகல் முழுவதும் இருக்கும், இரவில் அக்னி ஸ்தம்பமாக மாறும். இப்படி கர்த்தர் சொன்ன கட்டளைகளின்படியெல்லாம் இஸ்ரவேலர்கள் கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்கள். அப்படி இருக்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் அக்கினி ஸ்தம்பமாக இரவில் இருந்தது. கர்த்தரே இறங்கி இருந்தார். ஒரு தூண் போல அக்கினி அப்படியே இருந்தது. அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதாகவும் இரவில் ஆஹ் குளிருக்கு ஒரு வெப்பத்தை கொடுக்கிறதாகவும் இருந்தது. பகலில் மேக ஸ்தம்பமாக ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் இருந்தது. மேகம் அவர்களை மூடிற்று. அப்படி இருக்க மேகத்தினால் அதிக உஷ்ணம் இல்லாமல் ஆசரிப்பு கூடாரத்தில் அவர்கள் மத்தியில் கர்த்தர் வாசம் செய்தார். இப்படியாக இஸ்ரவேலர்கள் மேல் அவர்கள் கூடவே கர்த்தர் இருந்தார். அவர்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாதபடிக்கு வேண்டும் என்றால் அவர்களாக தீங்கை வரவழைத்து கொண்டால்தான், மற்றபடி எந்தவித தீங்கும் இல்லாதபடிக்கு இது இருந்தது. ஒரு காரியத்தை இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும். அது இந்த காலத்திற்கு நமக்கு பயன்படுகிற ஒரு காரியமா இருக்கிறது. பகலில் மேக ஸ்தம்பமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமுமாக கர்த்தர் அவர்கள் மத்தியில் இருந்த பொழுது அந்த பாளையத்தை சுற்றிலும் தேவ தூதர்கள் காவலாக இருந்தார்கள்.
இது நம் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் இப்படிதான் நடந்திருக்கும். இல்லை என்றால் இஸ்ரவேலர்களை கண்டு இவர்கள் வழி நெடுக அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள் என்று தெரிந்து பக்கத்தில் இருக்கிற மற்ற தேசத்தின் ஜனங்கள் எல்லோரும் மிகவும் பயந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலர்களை கண்டு புறஜாதியார் பயந்தார்கள் என்று வேதத்தில் பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் கேட்கும்போது அவர்களுடைய கர்த்தர் அவர்கள் கூடவே இருந்தார். அவர்களுக்கு யாதொரு தீங்கும் நேரிடாதபடிக்கு அவர்களை பாதுகாத்தார். எந்தவித பொல்லாத ஆவிகளும் அவர்களை தொட்டு அவர்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடிக்கும், அவர்களுக்கு எந்தவித கஷ்டம் வந்து விடாதபடிக்கும், சரீர பிரகாரமான மாம்ச தேவைகளுக்கு ஏற்ற காரியங்களில் குறைவுபடாதபடிக்கும் பத்திரமாக அவர்களை அவர் பார்த்து கொண்டார். ஆண்டவர் அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் வந்து அவர்களோடு தங்கி இருந்தார். ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். கர்த்தர் ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் வந்து வாசம் செய்தார் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம், அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆதியிலே அவர்கள் எகிப்தில் புலம்பி கர்த்தரை நோக்கி அடிமைத்தனத்திலிருந்து கூக்குரலிட்ட போது கர்த்தர் மோசே ஐயாவை அனுப்புகிறார். மோசே ஐயா அற்புதங்கள் அடையாளங்களை செய்து காட்டும் போது முதலில் விசுவாசிக்கிறார்கள் இஸ்ரவேலர்கள். மோசே ஐயாவை ஏற்றுக்கொள்கிறார்கள் தலைவராக. அதன் பின்பு எகிப்தில் அங்கிருந்த அங்கு நடந்த பத்து வாதைகளின் போது இஸ்ரவேலர்கள் எல்லாவற்றையும் பார்த்து எகிப்தியர் பாதிக்கப்பட்டதும் அந்த வாதைகளால் தாங்கள் பாதுகாக்கப்பட்டதையும் அறிந்தார்கள். இதனால் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ள ஆரம்பித்தார்கள். அவர்கள் புறப்படும் நாளில் பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அதை அப்படியே செய்தார்கள். பஸ்கா பலியாக ஆட்டை பலி கொடுத்து அதன் இரத்தத்தை வாசல் நிலைகளில் தடவினார்கள். அந்த வாச நிலைகளுக்குள் இருந்த எல்லோரும் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த இரத்தம் பூசப்படாத வீட்டில் இருந்த தலைச்சன்களை எல்லாம் கர்த்தர் அடித்தார். அவர்களுடைய மிருக ஜீவன்களையும் அவர்கள் வீட்டில் பிறந்த தலைச்சன் பிள்ளைகளையும் கர்த்தர் அடித்தார். அப்பொழுது இவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் எகிப்தியர் நன்கு அறிந்திருந்தார்கள். அதன் பின்பு வனாந்திர பயணத்தில் கர்த்தர் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்து போஷித்தார். பலவிதமான ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு செய்து கொண்டே வந்தார். இப்படி இருக்க அவர்கள் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். ஆனால் ஒரு சிலர் தவறு செய்தார்கள். அவர்களோடு இருந்த அந்நியர்களும் அந்த அந்நியர்களோடு சேர்ந்திருந்த ஜனங்களும் சிலர் பாவம் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் பெரும்பாலான மக்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார்கள், உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி அவர்கள் இந்த நிலையில் இருப்பதினால் கர்த்தர் அவர்கள் நடுவில் வாசம் செய்தார். அவர்கள் நடுவில் பாளையத்தை சுற்றிலும் அவர்கள் இருந்தார்கள். பாளையத்தின் நடுவில் ஆசரிப்பு கூடாரம் இருந்தது.
அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் கர்த்தர் வாசம் செய்தார். நான் உங்கள் நடுவில் வாசம் செய்வேன் என்று நமக்கு இன்றும் வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நாம் எப்பொழுது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமோ அப்பொழுது அவர் நம் நடுவில் வாசம் செய்வார். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை விட்டுவிட்டு கர்த்தரை மீறி நடக்கும் போது நாம் கர்த்தருடைய அருகாமையை இழந்து போவோம். இது தெல்ல தெளிவாக இந்த வேத பகுதியில் நமக்கு வெளிப்படுகிறது. இப்படி கர்த்தர் பாளையத்தின் நடுவில் ஆசரிப்பு கூடாரத்தில் வாசம் செய்து கொண்டு இருக்கும் போது, ஆனால் இஸ்ரவேலர்கள் அந்த கீழ்ப்படிதலை தொடர்ந்து செய்யாமல் மீறினார்கள். மோசே ஐயா கர்த்தரை பார்க்க நாற்பது நாள் சென்றிருந்தார் மலைக்கு. அந்த சமயத்தில் இவர்கள் கன்றுக்குட்டியை செய்து, நீதான் என்னை இஸ்ரவேலிலிருந்து காப்பாற்றினாய் என்று கொண்டு வந்தாய் என்று கன்றுக்குட்டியை வணங்கத் தொடங்கினார்கள். இது அங்கிருந்த அந்நியர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து தூண்டிவிட்டு செய்த காரியமாயிருக்கிறது. இப்படி செய்ததின் நிமித்தம் கர்த்தர் அவர்களை விட்டு விலகினார். பாளையத்தை விட்டு வெளியே சென்று விட்டார். ஆசரிப்பு கூடாரம் பாளையத்திற்கு வெளியே இருந்தது. எப்பொழுதெல்லாம் அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு வாழ்ந்தார்களோ அப்பொழுது அவர்கள் கூடவே கர்த்தர் இருந்தார். எப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறி அந்நிய ஆராதனைகளை அவர்கள் செய்தார்களோ அப்பொழுது கர்த்தர் அவர்களை விட்டு விலகிவிட்டார். கர்த்தர் விலகிவிட்டால் என்ன நடக்கும்? எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் இல்லை என்றால் அந்த இடத்தில் பொல்லாத ஆவிகள் நிரம்பி இருக்கும். மனிதன் கர்த்தருடைய ஆவியை பெற்றோ அல்லது பொல்லாத ஆவியை பெற்றோ இல்லாமல், எந்த வழி நடத்துதலும் இல்லாமல் தனியாக தன்னுடைய ஆவியின் வழி நடத்துதலிலே வாழ முடியாது. ஒன்று பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதல் இருக்கும், இல்லை என்றால் அந்த இடத்தில் பொல்லாத ஆவியின் வழி நடத்தல் இருக்கும். மனிதனுக்கும் ஆவி உண்டு என்றாலும் மனிதனின் ஆவி ஒன்று கர்த்தருடைய ஆவிக்கு கீழ்ப்படிந்து வாழும் அல்லது பொல்லாத ஆவிக்கு கீழ்ப்படிந்து நடக்கும். இரண்டு விதமான ஆளுகை இல்லாமல் எந்த மனிதனும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.